வாடிவாசல் வழியாக அவிழ்த்துவிடும் காளைகளை வீரர்கள் அடக்குவது ஜல்லிக்கட்டு என்றால், திறந்த வெளி மைதானத்தில் அவிழ்த்து விடப்படும் காளைகளை பிடிப்பது மஞ்சு விரட்டு. மஞ்சு என்பது கற்றாழை நார் கொண்டு திரித்து தயாரிக்கப்படும் ஒரு வகை கயிறு ஆகும். மஞ்சு கயிற்றால் மாடுகளின் கொம்புகளில் கட்டப்படும் தங்க நாணயங்கள், பண முடிப்புகள், புத்தாடைகள், சலங்கை மணிகள் ஆகியவற்றை எடுப்பதற்காக வீரர்கள் மாடுகளை விரட்டிச் சென்று பிடிக்கும் விளையாட்டு மஞ்சு விரட்டு என அழைக்கப்படுகிறது. மஞ்சு என்ற சொல் மருவி மஞ்சு விரட்டு ஆனது. சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் மஞ்சு விரட்டுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். இங்கு பெரும்பாலானவர்கள் தங்கள் வீடுகளில் வளர்க்கும் காளைகளை தங்கள் பிள்ளையாகவே நினைக்கிறார்கள். திறந்த வெளியில் காளைகளை அடக்குவதுதான் தமிழரின் வீரம் என்றும் அப்பகுதியினர் தெரிவிக்கின்றனர். ஜல்லிக்கட்டுக்கு அலங்காநல்லூர் என்றால் மஞ்சு விரட்டுக்கு சிவகங்கை சிராவயல் பிரசித்தி பெற்றது. இதில் ஒற்றுமை என்னவென்றால், தை மாதம் மூன்றாம் தேதி அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு நடக்கும் நாளில்தான் சிராவயலில் மஞ்சு விரட்டு நடைபெறும். சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி, தேவப்பட்டு, அரளிப்பாறை, சின்னக்குன்றக்குடி போன்ற இடங்களில் நடக்கும் மஞ்சு விரட்டுகளும் பிரபலம். சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து அடுத்து வரும் சில மாதங்களில் நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மஞ்சு விரட்டு, வடமாடு மஞ்சு விரட்டு போட்டிகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன.